பாரதிய ஜனதா காங்கிரஸ் விளக்கம் நிராகரிப்பு. ராணுவ விவரங்களை அரசியல் ஆக்கக்கூடாது. சாதி மத விமர்சனங்களை தவிர்க்க வேண்டும். பிரச்சாரம் செய்ய கட்சிகளுக்கு தேர்தல் கமிஷன் கண்டிப்பு. 1996க்கு பிறகு அதிகபட்ச எண்ணிக்கை. நாடாளுமன்ற தேர்தலில் 8360 வேட்பாளர்கள் போட்டி. 10%க்கும் குறைவான பெண் வேட்பாளர்கள். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெறும். 5 மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. கோடை மழை 16% அதிகம் பெய்துள்ளது. ஹெலிகாப்டர் விபத்தில் பலியான ஈரான் அதிபர் இறுதி ஊர்வலம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் அலைகளென திரண்டு அஞ்சலி. ரயில் நிலையத்துக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம். கச்சா எண்ணெய் கடலில் கலந்த விவகாரம். CPCL நிறுவனத்துக்கு 5 கோடி அபராதம். பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு. ஜார்க்கண்ட் முன்னாள் முதல் மந்திரி ஹேமந்த் சோரன் ஜாமீன் மனு சுப்ரீம் கோர்ட்டில் தள்ளுபடி. உண்மைகளை மறைத்ததற்கு நீதிபதிகள் கண்டனம். வறுமையில்